சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு தம்பி.
சார், காங்கிரஸினுடைய அந்த கூட்டணி குழு அந்த தலைமை வந்து இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலினை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. செல்வ பெருந்தகை சொன்னது என்னன்னா, ஒரு மரியாதை நிமித்தமா பார்த்தோம், அவங்க ஒரு குழு அமைப்பாங்க, அதுக்கப்புறமா நாங்கள் பேசுவோம்னு சொல்றாங்க. என்ன சார் பேச போறாங்க? முப்பத்தொம்போது சீட்டு கேட்க போறாங்களாம், ஒரு ராஜ்யசபா சீட்டு கேட்க போறாங்களாம்.
ராஜ்யசபாலாம் சிதம்பரத்துக்கு கொடுத்துருவாங்க, சிதம்பரத்துக்கு தான் போகும் அது.
ஓகே.
நீங்களும் தமிழ்நாட்டில் வாங்கிடுங்கன்னு சொல்லிடுவாங்க, அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஸ்டேட்டஸ்கோ போகும். ஏன்னா சிம்பிள் லாஜிக், நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு அரசியல் பேசாண்டா யார், சிம்பிள் லாஜிக். எல்லாரும் நாங்கள் விழுந்துருவோம்னு சொல்ல மாட்டாங்க, ஜாஸ்தி தான் கேட்பாங்க, அதில் எந்த தப்பும் இல்லை.
ம். ஆமாம்.
சிம்பிள் லாஜிக் என்னன்னா, இவங்க பத்தொம்போதுல கூட்டணி அமைச்சாங்க, அர்க்கநேரில் அமைச்சு தோத்துட்டாங்க, அது வேற விஷயம்.
ம்.
அப்போ நான் சொன்னேன், இடைத்தேர்தல் பொது தேர்தலுக்கு பொருந்தாதுங்கிறத ஸ்டாலினை நான் குறைச்சி மதிப்பிடலை.
ஆமாம்.
அப்போ நான் அதில் சில உதாரணங்கள்லாம் சொன்னேன். எம்ஜிஆர் திண்டுக்கல்ல ஐம்பத்தஞ்சு விழுக்காடு எடுத்தார், தமிழக அளவில் முப்பது தான் எடுத்தார். கருணாநிதி கரெக்டாக பொலிட்டிக்ஸ் பண்ணியிருந்தா பிளண்டர் பண்ணலைன்னா ஸ்டாலின் கலைஞர் முப்பது எடுத்திருப்பார், எம்ஜிஆர் இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்க. நான் சொல்லியிருப்பேன் இடைத்தேர்தல் பொது தேர்தலுக்கு பொருந்தாதுங்கிற கருத்தை அப்போன்னு சொல்லி ஸ்டாலின் டெபாசிட் இழந்தாலும் பொது தேர்தல் வேறங்கிற கருத்தை நாம் சொன்னோம் அந்த இதுக்குள்ள.
ம். ம்.
ஆனால் ஒரு சில கூறுகளை பொருத்தியும் பார்க்கலாம், அது வேற வேற விஷயம். இடைத்தேர்தலுக்குள்ள பத்தொன்பதுல எல்லாரும் ஒன்னா நின்று ஐம்பத்தி மூணு விழுக்காடு எடுத்தாங்க. இருபத்தொன்னுல எல்லாரும் ஒன்னா நின்று நாற்பத்தாறு விழுக்காடு எடுத்தாங்க.
ம்.
நாற்பத்தாறு நாற்பத்தி அஞ்சரை மன்னிக்கணும், நாற்பத்தி அஞ்சரை விழுக்காடு எடுத்தாங்க.
ம்.
இருபத்தி நாலுல எல்லாரும் ஒன்னா நின்று கமலஹாசன் பெரிய பிரச்சாரம் பீரங்கி ஒரு வாக்கு பலத்தை காட்டின ஒரு ரசிகர் பலம் கொண்ட ஒரு ரசிகன் வேற வாக்காளர் வேளர்னு விஜயகாந்துக்கு இது விஜய்க்கு நாளைக்கு தெரிய முடியாது இப்போ மண்டையில கொட்டி சில கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
ம். ம்.
அது ஆதவர்ஜுனாவுக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் இருபத்தாறு ரிசல்ட் வந்தா அது தெரிஞ்சுட்டு போகுது. அவரும் இந்த கூட்டணிக்குள்ள வந்திருக்கிறார். அப்போ இந்த கூட்டணி வந்து நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குக்கு மேல தொடர்ந்து மூணு முறை எடுத்துட்டாங்க.
ம்.
இதுல யார் வளர்ந்திருக்கா யார் தேஞ்சிருக்காங்க என்ன எவிடன்ஸ் இருக்கு? நான் யாருக்காகவும் பேசல. எனக்கு ஸ்டாலின் காங்கிரஸை காலி பண்ணி விட்டாருன்னா ஐசோலேட்டிங் காங்கிரஸ் தான் மோடிக்கு நோக்கமும் ரவீந்திரன் துரைசாமிக்கு நோக்கமும். இங்க உள்ள நாலு பேர் ஆன்டி ஸ்டாலின் பேசுவான், அவனை பற்றி எனக்கு கவலை இல்லை. அவன் எவ்வளவு பெரிய இவனா இருந்தாலும் அவன் எனக்கு நத்திங். நான் மோடிக்காக ப்ரோ மோடி பேசக்கூடியவன். அப்போ காங்கிரஸ் ஐசோலேட் பண்ணிட்டா எனக்கு மகிழ்ச்சி, மோடிக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. மோடி அதுக்கு தான் அரசியல் பண்ணுவாரு. அந்த புள்ளியில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அத்தனை பேரோட கருத்தையும் மீறி எங்க கருத்து மோடிக்காக கருத்து, மோடிக்காக நின்ன கருத்தை தான் ரங்கராஜ் பாண்டியெல்லாம் துண்டை காணும் துணியை காணும்னு ஓடி போகக்கூடிய அளவுக்கு தோல்வியடை செய்தோம்.
ஓகே.
அப்போ எங்களுக்கு இது மகிழ்ச்சி தான், நாங்கள் மறுக்க வரல. ஆனா அவங்க அதை செய்வாங்களா? காங்கிரஸ் செய்யுமா? dmk செய்யுமா? செய்ய மாட்டாங்க.
ம்.
வெற்றி பெற வர அந்த அணி தொடரும், தோல்வி அடைஞ்சாதான் அந்த அணி உடையும். ஸோ தெளிவா ஸ்டேட்டஸ் கோன்னு ஸ்டாலின் சொல்றது எல்லாருக்கும் அது பொருந்தி வரும்.
ம்.
ஏன்னா நீ வளர்ந்துட்டங்கிறதுக்கு எவிடன்ஸ் கிடையாது, அவன் கீழே போயிட்டாங்கிறதுக்கு எவிடன்ஸ் கிடையாது. பத்தொன்பதுல இருந்து எல்லாரும் ஒன்னா தானே நிற்கிறீங்க.
ம்.
அப்ப நீங்க ஒரு இதை ஏத்துக்கிட்டீங்கன்னா அதன்படி போகிறது தான் முறையா இருக்கும், அதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இருக்கும்.
ஓகே. ம்.
அது பாலகிருஷ்ணன் சிபிஎம் செக்ரட்டரி மதுரையில பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருக்கா சொன்னார், இந்த அணியை விட்டு எவன் வெளியே போனானோ தரை தண்ணியில இருந்து விழுந்து தரையில விழுந்த மீன் மாதிரி துடிச்சு போக வேண்டியதான், காலியாக வேண்டியதான்னு சொன்னான்.
ம்.
அது சொன்னார் தோழர் சொன்னார், பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர் நண்பர் சொன்னார்.
ஓகே.
அப்போ அந்த இடத்துல வந்து யாரும் வெளியே போக போறதில்லை.
ம்.
எப்படி கூட்டணி வரும்னா ஸ்டேட்டஸ்கோ வரும். அதுதான் திமுக அணி இன்டாக்டா இருக்கும்னு நான் சொன்னேன். திமுக அணி நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்கு மேல எடுப்பாங்கன்னு சொன்னேன். அதுதான் விஜய் என் மேல டென்ஷன் ஆகிறார். இது என்ன புள்ளி ஓர புள்ளிகள்னு என் மேல விஜய் டென்ஷன் ஆகி பா பாஞ்சி பிடுங்கிறதுக்கு காரணம் திமுக அணி நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்கு மேல எடுக்கும், இன்டாக்டா இருப்பாங்கன்னு நான் சொல்றதுதான் காரணம்.
ஓகே.
எது இன்டாக்டா தான் இருப்பாங்க. அதனால தான் நான் சொல்றேன், ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல. ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை தோற்கடிக்கப்பட முடியும்.
ஓகே.
அமித்ஷா ஒன் டு ஒன்னுக்கு தான் ஓபிஎஸ் கிட்ட பேசினாரா? டிடிவி அதைத்தான் ஸ்டா எடப்பாடிக்கு தோற்கடிக்க சக்தி இல்லைன்னு சொல்றாரா? இதெல்லாம் காலம் வரும்போது தான் தெரியும். ஆனா ஸ்டாலின் ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரத்தில் இருக்கிறார்.
ஓகே.
அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரம்னா தெரியுமா? எலெக்ஷனுக்கு முன்ன முதுகுளத்தூர் கலவரம் நடந்திருக்கு.
ம்.
ஐயா தேவர் பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்தாரு.
ம்.
தூவல் துப்பாக்கி சூடு அரச பயங்கரவாதம் நடந்திருக்கு.
ம்.
அதனெல்லாம் பொருட்படுத்தாம சத்தியவாணிமுத்து அம்மையார், பறையர் சமூகத்தை சேர்ந்த அந்த அம்மையார் எம் அண்ணாகிட்ட போர் பொலிட்டிக்ஸ் பண்ணாங்க. எங்களுக்காக சென்னை ஜிம்கானா கிளப்புக்கு எதிராக உயிரோடு இருந்த முதலமைச்சர் காமராஜருக்கு அண்ணா நெஹ்ருவை கூப்பிட்டு செல செலவச்சாரு. சத்தியவாணிமுத்து அம்மையாரோட போர் பொலிட்டிக்ஸுக்கு ஈல்டானார். பறையர் சமூகத்தை சேர்ந்த சத்தியவாணிமுத்து அம்மையாரோட போர் பொலிட்டிக்ஸுக்கு அண்ணா ஈல்டானார். திராவிட இயக்க வரலாற்றுல ஒரு பறையர் சமூக பெண்மணி போர் பொலிட்டிக்ஸ்ல கட்சி தலைவர் அண்ணாவை ஜெயித்தாருங்கிறத இந்த திராவிட இயக்க வரலாறு சொல்லக்கூடிய எந்த ஒரு பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடிய எவனாவது பதிவு பண்ணியிருக்கானா? ரவீந்திர துரைசாமி தவிர உண்மையா நேர்மையா எந்த இடத்துலையும் ஒரே மாதிரி பேசுவான். அந்த உயரத்துல காமராஜர் இருந்தாங்கிறது அங்க வரலாறு. அதே உயரத்துல அன்னைக்கு கூட்டணி பலத்தோட ஜோதி பாசு மாதிரி ஒரு கூட்டணியை இன்டாக்டா வச்சுக்கிட்டு ஸ்டாலின் இருக்கிறார். நீ பழைய திமுக கதை, கலைஞர் ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர் பண்ணி தோத்த கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கிற.
Okay.
ஸ்டாலினுக்கு கலைஞர் மாதிரி எதிர்ப்பெல்லாம் இல்லை. அவரை தோக்கடிக்கணும்னா ஒன் டு ஒன்ல தான் தோக்கடிக்கணும். அது இருபத்தாறுல வரலன்னா இருபத்தொன்பதுல வந்துட்டு போட்டு அடல்ஜி தொண்ணூத்தி எட்டுல ஜெயித்த மாதிரி மோடி இருபத்தஞ்சு டு முப்பது எம்பி ஜெயித்துட்டு போராட்டுங்கிற அளவுல தான் நாங்க எங்க வேலையை பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஒன் டு ஒன்ல ஸ்டாலினை வீழ்த்ததான் விஜய் tvk விசஸ் dmk ன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க
tvk பலமே நிரூபிக்காத ஒரு கட்சியை எப்படிப்பா ஒன் டு ஒன்ல சேர்க்க முடியும்? ஜீரோ பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய கட்சியை எப்படி ஒன் டு ஒன்ல சேர்க்க முடியும்?
சார். நேற்று ஆதவ் அர்ஜுனா கொடுத்த பேட்டியில் அவர் தெளிவா
அது ஜீரோ பர்சன்டேஜ்ல அவங்க இருக்காங்க. தேர்தல் ஆணையத்துல அவங்க சசிகலா தீபா ஜெயக்குமார் எல்லாம் ஜீரோ பர்சன்டேஜ் தான், அவங்க கையில் ஓட்டு இல்லை. நீங்க முப்பத்தொம்போது தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டிருப்பாங்கன்னா அவங்கள்ட்ட ஓட்டு இருக்கும். கமல்ஹாசனுக்குள்ள முதுகெலும்பு இல்லை, கமல்ஹாசனுக்குள்ள கேண்டிடேட் இல்லை. கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்து சிஏ எதிர்ப்புன்னு சொல்லிட்டு மைக்கை போட்டுட்டு போனீங்க. உங்களுக்கு அந்த கட்ஸ் இருந்தது, அந்த இது இருந்து முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டு பலத்தை காட்டியிருப்பீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து ஸ்டாலின் நாற்பத்தி ஏழு ஸ்டாலின் கூட்டணி, எடப்பாடி இருபது, தேமுதிக மாதிரி உங்களுக்கும் வாக்கு வலிமை வந்திருக்கும். அது வராம மோசடியா நாலு இழிச்சவாய ஏமாளி பத்திரிகையாளர்களை வச்சுக்கிட்டு கதை விட்டுட்டு இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? நான்சென்ஸ். பலத்தை நிரூபிச்சுட்டு பேசுங்க.
ஓகே சார், தமிழ்நாட்டில் தான் ரோட் ஷோக்கு பர்மிஷன்.
இப்ப வேணா அவரை பிரச்சார வலிமைக்கு பயன்படுத்திக்கலாம், பிரச்சார வலிமைக்கு பயன்படுத்திக்கலாம். நிரூபிச்சுட்டு வரட்டு. நிரூபிச்சா நம்ம தேர்தல் ஆணையம் சொன்னா நம்ம ஒத்துட்டு போக போறோம்.
ஓகே.
எங்க இவர் பிரசாந்த் கிஷோர் பிராண்டிங்ல பெரிய கிங்கு, இருபத்தி மூணு விழுக்காடு ஓட்டு அவருக்கு வருதுன்னாங்க.
ஆமாம்.
மூன்றரை விழுக்காடு தானுங்க வந்தது.
ம்.
இங்க நிரூபிச்சாதாங்க அது ஓட்டு. இது வந்து ஆதவர்ஜுனாவுக்கும் அவருக்கு வீட்டிலையும் வேணா செல்லுபடி ஆகும், எலெக்ஷன் கமிஷன்ல செல்லுபடி ஆகுதுங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து ப்ரூவ் பண்ணி அவங்க டேட்டா கொடுத்தாதான் அது நிஜம்.
ஓகே.
இப்போ அதான் நான் சொல்லுவேன், விஜய்க்கு இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்கு இருக்குன்னு ஆதவர்ஜுனா சொல்றாங்க.
அதிமுக. ஆமாம்.
அப்படியா? ஜீரோ பர்சன்டேஜ் விஜய் இருபத்தி ரெண்டா, சீமானுக்கு முப்பது இருக்கு, எட்டு சதவீதம் கூடுதலா இருக்கு. இதுதானே புள்ளி விவரம். இது நீ இருபத்தாறுல புள்ளி விவரத்தை கொடுத்துட்டு பேசு, நிரூபிச்சு நிரூபிச்சுட்டு பேசு. விஜயகாந்த் நிரூபிச்சாரு, ஜெயலலிதா அம்மையார் நாற்பத்தோரு ஜீரோ சீட்டு கொடுத்தாங்க. பவன் கல்யாண் நிரூபிச்சாரு. சும்மா பத்து கோடி ரூபாய ஜான் ஆரோக்கியசாமி வாங்கிக்கிட்டு சொந்த பணத்தை ஆதவர்ஜுனா செலவழிக்கிறாருங்கிறாங்க. அது என்னன்னு தெரியல நமக்கு.
ம்.
நீங்க பத்திரிகையாளர்களை பிடிச்சிக்கிட்டு நிரூபிக்கப்படாத ஒன்ன கற்பனையா ஏட்டு சுரக்கையா சொன்னா யார் ஒத்துக்குவா? அது சீமான் அடிச்சாரு, தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன். விஜயகாந்தாவது எட்டு பத்து அஞ்சுன்னு நிரூபிச்சாரு, அவர் மக்கள் நல கூட்டணி ஒண்ணு அமைச்சாரு. பலம் நிரூபிக்காதவன் தலைமையில் ஒரு கூட்டணி அமையாதுன்னு சீமான் சொன்னார். இன்னைக்கு வர அது சரியா தான் இருக்குது. இன்னைக்கு வர இவருடைய யார் கூட்டணி வந்திருக்காங்க? இதே விஜய் முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டு ஒரு நல்ல பலத்தை நிரூபிச்சிட்டாருன்னா அது யூகம் தான், என்ன வரும்னு தெரியாது.
ஓகே.
அவர் பின்னாடி கூட்டணிக்கு வருவாங்க. அல்லது அவரை பாஜக தான் பெருசுன்னு இவரை புறக்கணிக்காம எடப்பாடியே எடுத்த ஓட்டுக்கு கூட்டணி சேப்பாப்புல. நீ இங்க வந்து ஊரை ஏமாத்திரலாம், ஆளை ஏமாத்திரலாம், இழு இழிச்சவாய் கேன இழிச்சவாயன் பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் இருக்கான், அவங்ககிட்ட பொய்ய சொன்னா அது கோயபல்ஸ் வேலை மூலமா மக்களை நம்ப வச்சிடலாம்னு சொன்னா அது முடியாது. அன்டெஸ்டட் not proved, பலம் நிரூபிக்கல. உங்க ஓட்டு என்னன்னு இருபத்தாறு தேர்தல் முடிஞ்சாதான் தெரியுங்கிறத பல நேர்மையான அரசியல் விமர்சகர்கள் இன்னைக்கும் ஊடகத்துல பேசுறாங்க.
ஓகே சார், செங்கோட்டையனோட வருகைக்கு பிறகு ஒரு புதிய பிரத்யேகத்தோடு ஒரு புதிய புத்துணர்ச்சியோடு வந்து தவெக வந்து இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம் சார்.
செங்கோட்டை வருகைக்கு பிறகு போட்டி அதிமுக வாட்டு தவெக ஆயிட்டு. இன்னைக்கும் கரப்ஷன் கேஸ்ல கன்விக்ட் ஆகி ஊழலுக்காக சிறை சென்ற ஜெயலலிதா படத்தை போட்டு தவெக கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர் தீப திருநாள் வாழ்த்து கொடுத்திருக்காரு.
ஆமா, கொடுத்துருக்காரு.
தீப திருநாள் வாழ்த்து கொடுத்த செங்கோட்டையனை நான் பாராட்டுறேன்.
ஓகே.
அந்த இந்து உணர்வை மதிச்சதை நான் பாராட்டுறேன்.
ம்.
அது எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா தவெகவின் அந்த இதுல இருக்கிறது கரப்ட் லேடி, மக்கள் குன்காவால கன்விக்ட் பண்ணப்பட்டவங்க, இன்ஸ்டிடியூஷனலைஸ் கரப்ஷனை பண்ணவங்க. அந்த லேடியை தானே நீங்க வச்சு ஓட்டு கேட்குறீங்க. எம்ஜிஆரையும் ஜெயலலிதா வச்சு தானே ஓட்டு பிச்சை எடுக்கிறீங்க. என்ன இருக்கு அதுல? எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாலி சாரே அவர்களை கல்வி தந்தை ஆக்கினாருன்னு சொல்லி தானே எம்ஜிஆர் ஆட்சின்னு சொன்ன கமலஹாசனை மீறி இன்னைக்கு சீமான் எட்டு விழுக்காட்டுல இருக்கிறாரு. வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேருன்னு கேட்ட சீமான் தானே இன்னைக்கு எட்டு விழுக்காட்டுல இருக்கிறாரு. இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல விரும்பல, கடற்கரையில அதுவும் அந்த சீமான் தானே எட்டு விழுக்காட்டுல இருக்கிறாரு.
ஓகே.
அந்த சீமான் தானே பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு ஈரோடு கிழக்குல நிற்கிறாரு.
ஆமா.
ஜெயலலிதாவை அடிச்சு தானே நிற்கிறாரு. அப்ப இன்னைக்கு தவெக ஜெயலலிதாட்ட தஞ்சம் அடைஞ்சிருக்குது. மறப்போம் மன்னிப்போம்னு பேரறிஞர் அண்ணா வழியில, மறப்போம் மன்னிப்போம்னு பேரா பேரறிஞர் அண்ணா வழியில ஆதவ் அர்ஜுனாவின் ஆலோசனைப்படி ஜெயலலிதா தலைவா படத்தை காலி பண்ணது, எல்லாத்தையும் மறந்து செங்கோட்டையன் இருந்த அதிமுக இது சர்க்கார் படத்தை அடிச்சு நொறுக்குனது எல்லாத்தையும் மறைஞ்சு பொழப்பு தான் முக்கியம், வியாபாரம் தான் முக்கியம், சுயநலம் தான் முக்கியம், ஜெயலலிதா வச்சு ஓட்டு பிச்சை எடுக்க தயாராயிருவோம், நாம இன்டைரக்டா நம்ம கொங்கு மண்டல அமைப்பாளரை வச்சு ஜெயலலிதாவை முன்னிறுத்தி ஓட்டு பிச்சை எடுப்போம் இன்னும் எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு இன்னொரு போட்டி அதிமுக வாட்டு எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு காய் நகர்த்துறாங்க.
ம்.
நான் வரவேற்கிறேன். எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு தம்பி ஜோசப் விஜய் இந்த காய் நகரத்துல நான் மனசு மனப்பூர்வமா தம்பியை வாழ்த்தி வரவேற்கிறேன். செங்கோட்டை அண்ணனை வாழ்த்தி வரவேற்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அம்பேத்கர் சொன்ன மாதிரி ஐடென்டிஃபை த எனிமிங்கிற அடிப்படையில இந்த இதுக்குள்ள விஜய் வந்து தன்னுடைய கட்சியில உள்ள வழிகாட்டும் தலைவராக ஜெயலலிதாவையும் ஏத்துக்கிட்டதாட்டு அர்த்தம்.
ம்.
எந்த ஜெயலலிதா? சீமான் சொல்றார, ஊழல் வழக்குல கன்விக்டான ஜெயலலிதா. அவர் மாற்றத்தை கொண்டு வர போறாரு. ஊழல் உறைவிடமா இருந்த மைக்கேல் குன்காவால சிஎம்ஆ இருக்கும்போதே கன்விக்ட் பண்ணப்பட்ட ஜெயலலிதாவை வந்து வழிகாட்டு தலைவரை வச்சு நல்லா ஊழலை ஒழிச்சாங்க.
சார், பிப்ரவரி மாதத்துல ரெண்டு சிட்டிங் மினிஸ்டர் வந்து உள்ள வர போறாங்க, ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு.
தெரியலங்க, வந்தா பார்த்துக்கலாம்.
ஓகே சார். சார், தமிழ்நாட்டில் தானே ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு புதுச்சேரியில் போய் கேட்டாங்க. புதுச்சேரியிலும் ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்கல. ஏன் சார் விஜய்க்கு மட்டும் இவ்வளோ நெருக்கடி வருது?
ரோட் ஷோ அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அதை எதிர்த்து இன்னும் அறிக்கை ஒன்றும் வரல விஜய்கிட்ட இருந்து.
ம். ம்.
அது பாஜக ஆதரவு பெற்ற ஒரு ஆட்சி தான் அங்கே இருக்குது.
ஆமாம்.
அறிக்கை ஒன்றும் வரல. நம்ம சொன்ன பிறகு வரலாம். நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு வந்து பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி தந்துட்டாங்க.
ஆமாம்.
ஏன் பொதுக்கூட்டம் பேச வர மாட்டேங்கிறீங்க? கூட்டம் கலைஞர் உங்களை பார்த்ததும் உங்களை பார்த்ததும் கூட்டம் கலைஞ்சிரும்.
ஓ! இதுல இப்படி ஒரு இது இருக்கா சார்?
மதுரையில் அப்படிதானே நடந்தது, பார்த்ததும் கூட்டம் கலைஞ்சிட்டு இல்லை. அப்போ உங்களை வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா விசுவாசிகள் தான், நீங்கள் எம்ஜிஆர் புகழ் பாட வந்துட்டாரு, ஜெயலலிதா புகழ் பாட வந்துட்டாரு, அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் எம்ஜிஆர் பேனரையும் ஜெயலலிதா பேனரையும் வைக்கல, கிடைச்ச இருபது விழுக்காடு வாக்குகளும் மோடி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமல் ஏன் செல்வாக்கு கிடைச்சதுன்னு தனித்தன்மையோட தலைவராட்ட ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நீங்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு பேசி உங்கள் கொ உங்கள் கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர் மூலமாக ஜெயலலிதா எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு எடப்பாடியை கதற விட்டுட்டீங்க.
ஓகே. ம்.
அப்போ நீங்கள் கொங்கு இங்கே புதுச்சேரியில் போனீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா விசுவாசிகள் மட்டும்தான் உங்கள்கிட்ட இருந்து உங்கள் பேச்சை கேட்க இருப்பாங்க. எம்ஜிஆர் புகழையும் ஜெயலலிதா புகழையும் நீங்கள் பாடலாம். மற்றவங்க உங்களை ஆளை பார்த்ததும் போயிடுவாங்க.
ம்.
ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடியே கூட்டம் கலைஞ்சிருமாங்கிறதுக்காக பொதுக்கூட்டம் பேசுறதுக்கு அச்சப்படுறீங்க. அதே இதுதான் கோபிச்செட்டிப்பாளையில் ரோட் ஷோ காட்டின எடப்பாடி பழனிசாமிக்கு டக்கால்ட்டியும் அப்படித்தான். நல்ல கூட்டம், வெள்ளாள குண்டர்கள் திரண்டுட்டாங்க.
ஆமா.
வெள்ளாள குண்டரில் ஒரு சிஎம் கேண்டிடேட்டு எடப்பாடி, அந்த செங்கோட்டையும் அதில் வந்து டம்மி தான், சந்தேகம் இல்லை.
ம். ம். ஓகே.
சசிகலா வைத்த செங்கோட்டையம்னா அன்னைக்கு லீடர், முக்குலத்தோர் வர்சஸ் கொங்கு வேளாளர் அன்னைக்கு லீடராக இருப்பார். இன்னைக்கு செங்கோட்டையன் அண்ணன் வந்து அதுக்குள்ள பெருசாக இல்லை. ஆனால் நீங்கள் வந்து கூட்டம் கலைஞருங்கிறதுக்கு தான் எடப்பாடியும் ஒரு வண்டியை விட்டுட்டு ரெண்டு சைடும் ஆளை திரட்டி வச்சுக்கிட்டு நோட்டு கொடுத்துருப்பாங்க. விஜய்க்கு பார்க்கறதுக்கு வரோம், நோட்டு கொடுத்தெல்லாம் வராது. இன்னொன்று ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க.
ம்.
கடலூர்லேருந்து வா, விழுப்புரத்துலேருந்து வான்னு கூட்டிகிட்டு வருவாங்க. இங்கே வந்து காசு கொடுத்து ஆர்கனைஸ் பண்ணி கூட்டத்தை வச்சு ரோட் ஷோ மாதிரி இவரும் பண்ணாங்க. ஸோ பப்ளிக் மீட்டிங் நடத்தினா சீமான மாதிரி கடைசி வரை உயிர் துடிப்போட கொள்கை பிடிப்போட தலைவனை கண்டு இருந்து பார்க்குற கூட்டம் தமிழ்நாட்டில் யாருக்கு இருக்கா இல்லையாங்கிறத ரங்கராஜ் பாண்டே ஒவ்வொரு கூட்டத்துக்கு வீடையும் போட்டு கடைசி வரை கூட்டம் சீமானுக்கு மட்டும்தான் அன்னைக்கு போட்டால் ஆனஸ்ட் ரங்கராஜ் பாண்டேன்னு என் தம்பியை ஆனஸ்டியை நான் பாராட்டிட்டு போயிடுவேன்.
சார், சீமான் அவர்களோட மரங்களின் மாநாடு ஒரு பெரிய விமர்சனத்திற்குள்ளான ஒரு மாநாடா இருந்தது. அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே கூட ஒரு நிகழ்ச்சியில பார்த்துட்டு சிரிச்சாங்க. ஆனா இன்னைக்கு கர்நாடகால வந்து நடிகர்கள்லாம் போயிட்டு அந்த மரத்தை கட்டி பிடிச்சி புகைப்படங்கள்லாம் எடுத்துக்கிறாங்க. காரணம் வந்து அந்த மரத்தெல்லாம் வெட்டி எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சீமானோடைய அந்த மாநாடு ஒரு பிரதிபலிப்பா அது இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கிரீன் பார்ட்டிங்கிறதுக்கு என்வாயர்மெண்டல் இருக்குங்கிறதுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு சதவீதம் இருக்குது.
ஓகே.
அது மற்ற எல்லாருமே அதை ஏற்றுக்கணும்னு கட்டாயம் இல்லை, தமிழிசை அதை ஏற்றுக்கணும்னு கட்டாயம் இல்லை.
ம். ம்.
ஸோ அதை ஆதரிக்கக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்குங்கிறதுல அவங்க படித்தவங்க, எதிர்கால சுற்றுச்சூழலை பற்றி சிந்திக்கக்கூடியவங்க, அவங்க ஆதரவு அவங்க ஆதரவு நாட்டின் நலன் கருதி சுற்றுச்சூழல் அக்கறை காட்டக்கூடிய ஒரு தலைவராட்டு மற்ற ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் போன்ற மூன்று தலைவர்களை விட சுற்றுச்சூழலை பற்றி அதிக அக்கறை காட்டக்கூடிய தலைவராட்டு சீமான் மீது அவங்க ஒரு மதிப்பு மரியாதையும் கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வாக்காக மாறதுக்குள்ள சூழலும் வரலாம்.
ஓகே சார், சீமானோட அந்த மக்களின் மாநாடு அன்னைக்கு இறுதி வேட்பாளர் பட்டியல் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு பிப்ரவரி ஏழாம் தேதி சொல்லியிருந்தார். இப்போ பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஓராம் தேதி மாற்றிருக்காரு. மாற்றிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது தமிழினத்தின் திருவிழா, எல்லாரும் அண்ணன் தம்பி சொந்த பந்தம் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துருங்க, ஒரு முறையாவது கூட்டிட்டு வந்து இது ஒரு பெரிய மாநாடை நடத்தி காட்டணும்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
மாற்றத்துக்கான மக்கள் வாங்கங்கிறாரு. பிரபாகரனை தலைவனாக ஏற்றுக்கொண்ட மக்கள் வாராங்கிற வாங்கங்கிறாரு. பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறத ஏற்றுக்கொண்ட மக்கள் வாங்கன்னு சொல்றாரு. எந்த காலத்திலும் திராவிட கட்சிகளோட சமரசம் பண்ணாத பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஏற்றுக்கொண்ட மக்கள் வாங்கன்னு சொல்றாரு. ரெட்டமலை சீனிவாசனை மிகப்பெரிய ஆளுமையா ஏற்றுக்கொண்ட மக்கள் வாங்கங்கிறாரு. அயோத்திதாச பண்டிதரை மிகப்பெரிய ஆளுமையா ஏற்றுக்கொண்ட மக்கள் வாங்கன்னு சொல்றாரு. ஜீவானந்தத்தை மிகப்பெரிய தியாகியா ஏற்றுக்கொண்ட மக்கள் வாங்கங்கிறாரு. பட்டேல் தியாகத்தோட வஉசி தியாகம் பெருசுங்கிறத ஏற்றுக்கொண்ட மக்கள் வாங்கங்கிறாரு. பாரதியாருக்கு என் பாரதரத்னா கிடைக்கலங்கிறதுல கேள்வி கேட்கக்கூடிய மக்கள் வாங்கன்னு சொல்றாரு. இப்படி அவர் வந்து வட எல்லை காவ காவலர் விநாயகத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் வாங்கங்கிறார். இப்படி தமிழ் அடையாளம், தமிழர் அடையாளம், தமிழர் எழுச்சி, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் எல்லாம் வாங்கன்னு சொல்லி அவர் அதை பார்க்குறாரு. அதில் அவர் மலையாளி எம்ஜிஆர் ரசிகர்களையோ, ஜெயலலிதா கன்னடர் ஜெயலலிதா அம்மையார் அபிமானிகளையோ, என் தந்தை பெரியார் ஆதரவாளர்களையோ அவர் கூப்பிடல. தமிழ் அடையாளத்தை முன்னிறுத்தக்கூடியவங்களை கூப்பிடுறாரு. அதனால இது மாற்றத்துக்கான தமிழர் எழுச்சிக்கான மாநாடுன்னு கூப்பிடுறாரு. மாற்றத்துக்காக நிற்கிறது நான் ஒருத்தன் மட்டும்தான், மற்ற எல்லாரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு எம்ஜிஆர், ஜெயலலிதா, பெரியாருன்னு களம் காண்றாங்க. நான் மாற்றத்துக்காக தமிழர் அடையாளங்களை முன்னிறுத்தி உலக தமிழர்களின் தலைவன் வேலுப்பிள்ளை பிரபாகரன்னு நான் களம் காண்றேன்னு சீமான் வாராரு. இப்படித்தான் இந்த கட்டம் வரும்னு எனக்கு தெரியும். அதனால அந்த களம் வந்து அமையிறது வர பொறுத்துருங்க. களம் அமைஞ்ச பிறகு அடுத்த கட்டத்தை சொல்லலாங்கிற கருத்தை தான் நான் சொல்லிட்டு வந்தேன்.
ஓகே
ஸோ சீமான் வந்து தெளிவாக தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாரு. Vijay Seeman comparison, Kamal Seeman comparison சீமானுக்கு உதவுன மாதிரி விஜய் சீமான் கம்பேரிசனும் சீமானுக்கு உதவும். கருவாட்டு சாம்பாரான விஜய் எம்ஜிஆர் ஜெயலலிதா போட்டி அண்ணா திமுக எடப்பாடியை பலகீனப்படுத்த போயிட்டாரு. இந்த வகையில் தமிழ் தமிழர் அடையாளம் கடற்கரையில் உள்ள திராவிட சுடுகாட்டை அகற்றி கடற்கரை அழகாட்டு அழகாக்கணும்னு சொல்லக்கூடியவங்க, அந்த சென்டிமெண்ட் இல்லாத ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்த கடற்கரையை அழகான கடற்கரையாக்கணும்னு சொல்லக்கூடிய உணர்வு கொண்டவங்க, எண்ணம் கொண்டவங்க, அவங்க சீமானுக்கு திரளுவாங்கங்கிறதுல மாற்றத்துக்கான உண்மையான தலைவர் நான் தான், மாற்றத்துக்காக இரநூற்றி பத்து நாளில் நிற்கக்கூடியவன் நான் தான், சந்தர்ப்பவாத கொள்கையற்ற பச்சோந்தி கூட்டணி அரசியலுக்கு போகாமல் கொள்கை எப்படி போட நான் நிற்கிறோம் நாங்கிற அடிப்படையில் அந்த மாநாட்டை சீமான் கூப்பிட்றாரு. அது மிகப்பெரிய அளவுக்கு இதுவரை சீமானுக்கு வந்த மாநாடுகள் எல்லாத்த விட மிக மிகப்பெரிய அளவுக்கு கூட்டம் வரும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.